இருக்கும். இதுல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். என்ன வார்த்தை தெரியுமா? சில அரசியல் முட்புதர்களா இல்லையே, முட்டாள்களா இல்லையே, ஒரு வார்த்தையை சொன்னார். அவர் வாயிலிருந்தே கேளுங்களேன்.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்திருக்கிறார்.
அப்போ திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு? சில கூமுட்டைகள் சொல்லுவாங்க திருமாவளவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன், அதுவும் காங்கிரஸ் கட்சி தமிழினத்தவர்களுக்கு எதிரான கட்சி அப்படிலாம் சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் கூமுட்டைகள் அப்படின்னு சொன்னாங்க. யாரா அந்த கூமுட்டை அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது ஒரு பழைய வீடியோ நம்ம கண்ணுக்கு தென்பட்டது. அந்த கூமுட்டை யார் அப்படின்னு பார்த்தா, ஐயோ இவர் தான் அவர், அவர் தான் இவர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் வாயிலிருந்தே கேட்டுடலாமே.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐயா நீங்க தான் ஐயா எக்காரணம் கொண்டும் இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் பாகுபலி ஆகிய நான்